அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் பயிற்சியாளர் சங்கர். நம்ம இன்றைக்கி சிலம்பத்தில் உள்ள பாடமுறைகளை பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பாடம் வந்து படைவீச்சு பாடமுறை பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே படைவீச்சில் வந்து ஒற்றைக்கை படைவீச்சு, இரட்டைக்கை படைவீச்சு பாடம் காலையில் பதிவிட்டுருப்போம். நம்ம அதை தொடர்ச்சி பார்க்க போகிற பாடம் வந்து உடுக்கை வெட்டு படைவீச்சு. அந்த பாடமுறை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம உடுக்கை வெட்டு படைவீச்சு பாடம் பார்க்க முன்னாடி அந்த உடுக்கை படைவீச்சு அப்படின்னா நம்ம என்ன பார்த்துடலாம். உடுக்கை அப்படிங்கிறது ஒரு இசைக்கருவி உங்களாம் தெரிஞ்சிருக்கும். அந்த இசைக்கருவியில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குண்டு மாதிரி தொங்கும். நம்ம அந்த உடுக்கையை அசைக்கும் போது அந்த குண்டு வந்து அந்த உடுக்கையோட ரெண்டு திசையிலுமே அடிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். இதில் நம்ம கம்போடு செய்ய அதே மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அந்த பாடத்துக்கு உடுக்கை வெட்டு படை வச்சுருக்கோம். இப்போ அந்த பாடத்தை நான் முழுமையாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம பாடத்துக்கு போயிடலாம். இப்போ இந்த பாடத்தில் உள்ள உடுக்கை வெட்டு செய்யணும் பார்த்துடலாம். ஆரம்பிக்கிறோம்ல. இப்போ பார்த்தீங்கன்னா கம்பு வலது பக்கம் போகுது. ஓகேமா? 1 2 இதான் அந்த உடுக்கை வெட்டு செய்ய. அந்த உடுக்கை வர மாதிரியே பார்த்தீங்கன்னா 1 2, அதாவது ரெண்டு பக்கமும் தாக்கி நிற்கும். நம்ம அதனால அந்த பாடத்தை உடுக்கை வெட்டு படைன்னு அழைக்கிறோம். இப்போ இந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு சொல்லி தரேன் பாருங்கள். நம்ம ஆதி நிற்கிறோம். நம்ம போகிற படை திருக்கி தான். படை திருக்கி இப்போ வலது இடத்த பிரிக்கும் போது இடுப்புக்கு 1, தலைக்கு 2. இடது என்ன வரோம். இப்போ 1 2 வலப்பிரிப்பு ஆதி நிற்கிறோமா? 3 4 திருக்கி போட்டு முடிச்சிடுவோம். ஆதி நிற்கிறோம். நம்ம திருக்கி பண்ணுறோம். வலது படத்துல வரோம். இடப்பிரிப்பு இடுப்புக்கு 1, தலைக்கு 2. இடது படத்து நிலை உடுக்க வெட்டு 1 2. வலப்பிரிப்பு இடுப்புக்கு 1, தலைக்கு 2. உடுக்கை வெட்டு 3 4 திருக்கி. இப்போ இந்த உடுக்கை வெட்டு படை வச்சு பாடமுறையை நான் முழுமையாக காணொலியாக பதிவிருக்கோம். இந்த காணொலியில் இந்த பாடத்தை பார்த்து கற்றுக்கோங்க. இந்த பாடத்துக்கு கேள்வி இருந்தால் கேள்வி தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் சிலம்பத்தில் கற்றுக்கோங்க. தொடர்ந்து சிலம்பத்தை நீங்கள் எல்லாம் கற்றுக் கொடுங்க. தொடர்ந்து எல்லாம் சிலம்பத்தை பயணிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Audio Jungle.